Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம காவேரியும் விஜயும் காலைல பயங்கர சந்தோஷமா பேசிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் பாப்பா வந்தா என்னெல்லாம் பண்ணலாம், பாப்பா கூட எவ்வளோ சேட்டை பண்ணலாம், இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா பேசிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா அதாவது ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, இந்த தீபாவளியை எல்லாருமே நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செம்ம ஐடியாங்க, எல்லாரும் இங்கே கூப்பிட்டா வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரு காவேரி, கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா கண்டிப்பாக எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷம், இங்கே பாருங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்தால் பயங்கர சந்தோஷமா இருக்கும், ப்ளீஸுங்க நீங்களே எல்லாரையும் கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி காவேரி, நானே ஃபோன் பண்ணி எல்லாருமே கூப்பிடுறேன், ஃபர்ஸ்ட் அத்தைக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாக்கு கால் பண்றாங்க. சாரதாக்கு உடனே கால் பண்ணிட்ட உடனே அத்தை எங்க இருக்கீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வீட்டில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அத்தை இந்த தீபாவளியை எங்க வீட்டில் வச்சு கொண்டாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்துட்டு அதுக்கு என்ன தம்பி கண்டிப்பா வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அத்தை நீங்க என்ன சொல்லுவீங்களோ எது சொல்லுவீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டே தான் உங்ககிட்ட கேட்டேன். இப்போ நீங்க ஓகே சொன்னதும் எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. இங்க பாருங்க அத்தை, வீட்டில் இருக்கிற எல்லாருமே கூட்டிட்டு வந்துடணும். இப்போ நம்ம அதாவது இப்போ யமுனாக்கும் நிவனுக்கும் நான் கால் பண்ண போறேன், நீங்க எல்லாருமே வந்துடணும், நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன், நீங்க எல்லாருமே வரதை நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க இங்க பாருங்க தம்பி, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் எல்லாருமே கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க, அம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கலங்க, எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது, அவங்க வரேன்னு சொல்றதை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க நிவினுக்கு கால் பண்றேன்னு சொன்னீங்களே, ஃபர்ஸ்ட் நிவினுக்கு கால் பண்ணுங்க, நிவின் என்ன சொல்றாருன்னு போய் சொல்லிட்டே கேட்போம் அப்படின்னு நம்ம காவேரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிவினுக்கும் கால் பண்ணி, இங்க பாருங்க நிவின், இந்த தீபாவளியை எங்க வீட்டுல வச்சு கொண்டாடலாம்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஆசைப்படுறா, நீங்க எங்க வீட்டுக்கு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க விஜய், இங்க வர்றது ரொம்ப கஷ்டம்தான், ஆனா ட்ரை பண்றோம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க நிவின், இந்த ஒரு தீபாவளி மட்டும், அடுத்த தீபாவளி நான் உங்க வீட்டுக்கு வரேன், உங்க வீட்டுக்கு வந்து ஜாலியா கொண்டாடலாம் அப்படின்றாங்க. சரிங்க விஜய், நீங்க இவ்வளோ ஆசைப்படுறீங்க, கண்டிப்பா உங்களுக்காக இது எல்லாத்தையும் நான் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வீட்டுக்கு எல்லாருமே வராங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட அதாவது கங்கா கிட்ட போயிட்டு, இங்க பாரடி கங்கா, நம்ம இந்த தீபாவளியை காவேரி வீட்டுக்கு போய் தான் கொண்டாட போறோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா எனக்கு விருப்பமே கிடையாதுமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா, அதாவது யமுனா இருந்துட்டு கங்காக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி என்னக்கா பண்ற, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ நல்லா தான், நான் நல்லா தாண்டி இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா சாரதாக்கு ஃபோன் பண்றாங்க. அதாவது யமுனா ஒரு பக்கம் கங்கா கிட்ட பேசவும், காவேரி ஒரு பக்கம் சாரதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க எல்லாருமே சீக்கிரமா வந்துடணுமா, நான் இப்பவே கூட வந்துடுறீங்களா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடி, நாளைக்கு நாங்க காலையிலேயே வந்துடுறோம், இப்போ எங்களால வர முடியாது, நீ காலையிலே வந்துடுறோம்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ இப்பயே வருவேன்னு நினைச்சம்மா, நீ வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் தோணுச்சா, அதனாலதான் கேட்டேன் அப்படின்றாங்க. சரிடி, நாளைக்கு காலையிலேயே உடனே எழுந்து வந்துடுறோம் சரியா அப்படின்றாங்க. சரிம்மா, கங்காக்காவையும் பாட்டியும் குட்டி பாப்பாவையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு சரி காவேரி நான் கூட்டிட்டு வந்துடுறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி உங்க வீட்டுல இருந்து எல்லாருமே வந்துடுறாங்களாம், உனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் என்னைக்குமே அனுபவிச்சதே இல்லை. இப்படி ஒரு தீபாவளியே எங்க அப்பா இருக்கிற போது நான் அனுபவிச்சது. எங்க அப்பா இருக்கிற போது எப்படியெல்லாம் இந்த தீபாவளியை கொண்டாடுவோம் தெரியுமா, அவ்வளோ ஜாலியா இருக்கும். என்னோட அப்பா அப்படி எங்களை சந்தோஷமா வச்சுப்பாரு. அவர் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த நாளே வேற மாதிரி இருந்திருக்கும். அதுவும் நான் பிரெக்னண்டா இருக்கேன், கங்காக்கா பிரெக்னண்டா இருக்கா, நம்ம எங்க எல்லாருக்குமே குழந்தை பிறக்க போகுது, அதே மாதிரி கல்யாணமும் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்து எங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அவரு தான் இல்லாம போயிட்டாரு. அவர் இல்லாதனால தான் ஒரே ஒரு குறையா இருக்கிறே தவிர மத்தது எல்லாமே பயங்கர சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னாங்க. இங்க பாரு காவேரி, உன்னோட சந்தோஷத்துக்கு நான் குறை வைக்கவே மாட்டேன் சரியா, கண்டிப்பா உன்னோட சந்தோஷத்துக்காக நான் என்னால என்ன முடியுமோ எல்லாத்தையுமே நான் உனக்காக பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, எனக்கு அங்க வந்து தீபாவளி கொண்டாடுறதுல விருப்பமே இல்லைம்மா, என்னால வர முடியாதுமா அப்படின்னுறாங்க. இதை கேட்டா நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி, அவதான் ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறாள், இந்த ஒரு நாள் மட்டும் போய் கொண்டாடிட்டு வந்து என்ன கொண்டாடிட்டு வந்தாவா என்னதான் உனக்கு பிரச்சனை, இங்க பாருடி, இப்படி எல்லாம் பண்ணாதடி, காவேரியை பார்த்து எதுக்காக இவ்வளவு பொறாமப்படுறேன்னு எனக்கு தெரியலடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, பொறாம கிரமெல்லாம் பேசாதம்மா, எனக்கு அங்க வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல, அங்க வந்தா எனக்கு வசதியா இருக்காது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க தாண்டி வசதி கம்மியா இருக்கு, அங்க நிறைய வசதி இருக்கும்டி, இங்க பாருமா, நீ இப்படி சொல்லுவன்னு எனக்கு தெரியும், இங்க நீ சொல்லுவன்றதுக்காக தான் நான் இந்த வார்த்தையை சொன்னேன், எனக்கு அங்க வசதியா இருக்காதுன்னா இருக்காதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இங்க பாரு, நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத சரியா, நாளைக்கு நம்ம காலையிலேயே கிளம்புறோம், ரெடி ஆயிடு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க பாருமா, இங்க பாருடி, எதுவுமே பேசாத, நாளைக்கு நம்ம காவேரி வீட்டுக்கு போறோம் அவ்வளவுதான். யமுனாவும் அங்க வராளாம், யமுனாவும் அதாவது நிவின் தம்பியும் அங்க வராங்களாம், எல்லாருமே அங்கதான் கொண்டாட போறோம். இங்க பாரு, சும்மா தேவையில்லாம ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா ஒரு பக்கம் நாளைக்கு அம்மா வீட்டுல இருந்து எல்லாருமே வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி நாளைக்கு அம்மா வீட்டுல இருந்து வராங்கன்றதுக்காக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கல்யாணி இருந்துட்டு, என்ன காவேரி ரொம்ப சந்தோஷமா இருக்க, நீ சந்தோஷமா இருக்கனா என்னோட பையன் தான், என்னோட பேரன் தான் காரணமா இருக்கணும், என்ன என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க பாட்டி, உங்களோட பேரன் என் பக்கத்துல இருந்தாவே எனக்கு பெரிய ஸ்பெஷல் தான், அவர் இருந்தாவே எனக்கு சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்றாங்க. அப்படிதான், ஆமா அவன் இருக்கிற இடமெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும், எனக்கு தெரியாதா என்னோட பேரன் எப்படி இருப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி, அதாவது காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டி, நீங்க சொல்லவே தேவையில்ல, என்னோட புருஷன் என் கூட இருந்தா நான் பயங்கர சந்தோஷமா இருப்பேன், அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர கடுப்பாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது தாத்தா இருந்துட்டு, என்ன காவேரி வீட்டை வாங்குறத பத்தி உங்க பாட்டி கிட்ட சொல்லிட்டியா, அதாவது உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல தாத்தா, நான் இன்னும் எதுவுமே சொல்லல, இங்க வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அதாவது விஜய் சொன்னாரு, இங்க வந்து பேசிக்கலாம்னு விஜய் சொன்னாரா, அதனாலதான் நான் அமைதியாயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணி இருந்துட்டு, என்ன வீடு, நீங்க என்ன பேசுறீங்கன்னே எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டி, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா, நேத்து நைட்டு கொடைக்கானல்ல எங்க வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை விற்கிறேன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டை விற்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா எனக்காக அந்த வீட்டை விஜயே வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கல்யாணி இருந்துட்டு, ஏண்டா விஜய் எதுக்காக தேவையில்லாத பிரச்சனை உனக்கு, அந்த இடத்துல நம்ம வீடு வாங்கினா கண்டிப்பா பசுபதி சும்மா விடுவானா, அவன் பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான் விஜய், அந்த இடத்துல எல்லாம் வேண்டாம் விஜய் அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம விஜய் வந்துட்டு, இங்க பாரு பாட்டி, நம்ம அவனுக்கு பயந்துகிட்டு நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் நம்ம எதுக்காக இழக்கணும், இங்க பாருங்க, திரும்ப திரும்ப நம்ம சந்தோஷமா இருக்கிற போதெல்லாம் அவன் பேரை சொல்லி கடுப்பு ஏத்தாதீங்க பாட்டி, நம்ம சந்தோஷத்தை மட்டும்தான் பார்க்கணும், அவன் எப்படியோ ஒண்ணு போயிட்டு போறான், அவன் எதுவுமே பண்ண மாட்டான், கண்டிப்பா இனிமே நம்ம பிரச்சனைக்கு எதுக்குமே வரமாட்டான் அப்படின்றாங்க. இதை கேட்ட கல்யாணி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ ஏதோ சொல்ற, ஆனா பிரச்சனை ஏதாச்சும் வந்துச்சுன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வரும், இங்க பாரு காவேரி, உன் மேலதான் நான் கோவப்படுவேன் பாத்துக்கோ அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் வந்துட்டு, இங்க பாருங்க பாட்டி, காவேரிக்காக நான் தான் இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறேன், அவ ஒண்ணும் இந்த வீட்டை வாங்குங்கன்னு என்கிட்ட சொல்லல சரிங்களா, அவகிட்ட நீங்க சண்டைக்கு போகவே கூடாது, நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருந்தாவே எனக்கு பயமாவே இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு, சரிங்க விஜய், எனக்கு தூக்க தூக்கமா வருது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. அடுத்த நாள் காலையில நம்ம கங்கா, காவேரி, நம்ம யமுனா, அப்புறம் நிவின், அப்புறம் குட்டி பாப்பா, அதாவது யமுனாவோட தங்கச்சி கடைசி பொண்ணு எல்லாருமே வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே காவேரி பயங்கர சந்தோஷமா எல்லாருமே வரவேற்றுட்டு இருக்காங்க. வரவேற்றுட்டு இருக்கிறது போது அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா, அம்மா நீ ஏமா இவ்வளோ லேட்டா வந்திருக்க, காலையில எழுந்த உடனே நீ வரேன்னு தானே சொன்ன, ஏமா இப்பவே இவ்வளோ லேட்டா வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா அந்த பட்டாசெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. இங்க பாருங்கம்மா, விஜய் எவ்வளவு பட்டாசு வாங்கி வச்சிருக்காருன்னு பாருமா, இவ்வளவு பட்டாசும் நமக்கு தான், நம்ம தான் வெடிக்க போறோம், அந்த சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ போயிட்டு உட்காந்து சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நீ உட்காந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடாம நான் எப்படி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு காவேரி, நீ சாப்பிடு, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் விஜய் இருந்துட்டு ஒவ்வொருத்தருக்கா பார்த்து பார்த்து பரிமாறிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ எந்த வகையிலும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சாரதா இருந்துட்டு விஜயை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படணும், ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜயை நினைச்சு ரொம்பவே பெருமையா உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே கல்யாணி இருந்துட்டு, என்ன சாரதா எப்படி இருக்க, வீட்டுல எல்லாம் வீட்டு பிரச்சனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, வீட்டை விற்கணும் எல்லாம் பேசிட்டு இருந்தீங்களாமே, என்ன விஷயம், எதுக்காக வீட்டை விற்க போறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா, எனக்காக எல்லாம் இல்ல, என்னோட பொண்ணுங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டை வித்து எனக்கு காசு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த வீட்டை விற்கணும்னே நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா நாங்கள், அதாவது இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட நானே பேசலான்னு இருந்தேன், இப்போ பாட்டியே இந்த விஷயத்த பத்தி எடுத்துட்டாங்க இல்லையா, அதனால நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசிடுறேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம் தம்பி, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, நான் சொல்லவா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, அதாவது சாரதா கிட்ட, இங்க பாருங்க அத்தை, இந்த வீட்டை விற்கிறத பத்தி நாங்க நிறைய டைம் உங்ககிட்ட சொல்லிட்டோம், இந்த வீட்டை விற்காதீங்க, ஹோம் ஸ்டேக்கு விடுங்கன்னு நிறைய டைம் சொன்னோம், ஆனா நீங்க எதுவுமே கேட்கல, எதுவுமே கேட்காம இப்போ நீங்க இப்போ என்ன பண்றீங்க, இந்த வீட்டை வித்தே ஆகணும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா எனக்கே வித்துறீங்க, காவேரிக்காக இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்காக்கு பயங்கர எரிச்சல் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு காவேரிக்கு இந்த வீட்டை கொடுக்கறதுக்கு சம்மந்தமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, காவேரி இந்த வீட்டை வாங்குறானா எனக்கு முழு சம்மதம், இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னுறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, அந்த வீடு காவேரி பேர்ல தான், காவேரி பேர்ல மட்டும்தான் இருக்குமே தவிர மீதி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த வீடு அதே மாதிரி தான் இனிமேவும் இருக்க போகுது. உங்களுக்கு எப்ப தோணுதோ, எப்ப உங்களுக்கு அங்க இருக்கணும்னு தோணுது, அப்ப எப்ப வேணாலும் நீங்க அங்க போய்க்கலாம் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சாரதாக்கு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க, எனக்கு காவேரிக்கு கொடுக்கறதுல இந்த வீட்டை எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, அக்கா என்னாச்சுக்கா, எனக்கு கொடுக்கறதுல என்ன பிரச்சனைக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, உனக்கு கொடுக்கறதுல எனக்கு பிரச்சனை தாண்டி, எனக்கு இந்த வீட்டை விற்கணும் தான், ஆனா உனக்கு விற்கணும்னாலாம் நான் சொல்ல கிடையாது. இங்க பாருமா, இந்த வீட்டை விற்கணும்னா நம்ம வீட்டுல ஒரு பக்கத்துல ஒருத்தர் கேட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்ட நம்ம வித்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க நாங்க வாங்குறதுனால இந்த வீட்டோட விலைய நாங்க கம்மி பண்ணி கேட்டுருவோம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நீங்க எவ்வளவு விலை சொன்னாலும் அந்த விலையை கொடுத்து அந்த வீட்டை வாங்கிக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லுவோம். இங்க பாருங்க, நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் அந்த வீட்டை உங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா அப்செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்க பாருமா, அவளுக்கு இந்த வீட்டை கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, எதுக்காகமா திரும்ப திரும்ப அதே விஷயத்த பேசிட்டே இருக்கணும், அந்த விஷயத்த பேசுறதுல எனக்கு விருப்பம் இல்லம்மா, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கடுப்பாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீ கங்காக்கா சொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, ஏமா கங்காக்கா இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க பொறுமையா யோசிச்சு கூட சொல்லலாம், நீங்க பொறுமையா யோசிச்சுட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பொறுமையாவே பதில் சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க தம்பி, நான் வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்றேன் தம்பி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாரு. இங்க பாருங்க, இந்த விஷயத்தை இதோடய விட்டுருங்க, நம்ம தீபாவளியை எப்படி கொண்டாடலாம்னு மட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் பட்டாசு, கறிசோறுன்னு நிறைய அப்படியே செம்மையா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா விளையாடிட்டோம் ஓடிட்டோம் ஆடிட்டோம் இருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு நம்ம விஜய் வந்துட்டு இப்போ காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, பட்டாசெல்லாம் கொஞ்சம் ஜாலியா வெடிச்சிட்டோம்ல, நம்ம போய் பிரியாணி சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பிரியாணி சாப்பிட்றதுக்காக கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு எல்லாருமே உட்கார வச்சு நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாருக்குமே பரிமாறிட்டு இருக்காரு. பரிமாறி விட்டுட்டு நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க, யாருமே கூச்சப்படாம எல்லாருமே ஒரே அளவுக்கு சாப்பிடுங்க, எல்லாருமே எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கி வாங்கி சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிட்றதுக்காக தானே செஞ்சது, நீங்க கூச்சப்படாம சாப்பிடாம இருந்தா இந்த சாப்பாடெல்லாம் யாரு சாப்பிட்றது, நீங்க தான் எல்லாத்தையுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா சொல்லவும், இதை கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க, வயிறு எவ்வளவு பிடிக்குதோ அவ்வளவு தானே சாப்பிட முடியும், நீங்க அதிகமா செஞ்சு வச்சுட்டேன்றதுக்காக நாங்க அள்ளி அள்ளி வாயில போட்டுக்க முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சாப்பிடுங்க, அப்படி இல்லையா விட்டுருங்க, உங்களை ரொம்ப எல்லாம் கம்பல் பண்ணல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா, என்னடி உனக்கு பிரச்சனை, எதுக்காகடி இப்படி வெடுக்கு வெடுக்குனே பேசிட்டு இருக்க, அமைதியா இருடி அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணி இருந்துட்டு, என்ன கங்கா, வந்ததுல இருந்தே நீ ஒரு மாதிரியாவே இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, இல்லம்மா எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என்னோட புருஷன் என் கூட இல்லைன்றதுக்காக எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, வேற எதுவும் இல்லம்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கல்யாணி இருந்துட்டு, ஓ சரிம்மா சரிம்மா, கண்டிப்பா சீக்கிரமா வந்துருவாங்க, பிசினஸ்க்காக தானே வெளியே போயிருக்காங்க, இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ண முடியுமா? என்னோட விஜய் கூட பிசினஸ்க்காக ஒரு மாசம் 2 மாசம் ஒரு 6 மாசம் கூட நாம ட்ரிப்பெல்லாம் போயிருக்கோம். அப்படியெல்லாம் போனாதான் நம்ம ஒரு பிசினஸை பெரிய லெவல்ல கொண்டு போக முடியும். நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம கண்டிப்பா உன்னோட புருஷன் இன்னும் பெரிய லெவலுக்கு போகிறதுக்காக இப்படி எல்லாம் பண்றாருன்னு நினைச்சு சந்தோஷப்படு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இப்ப தீபாவளி எல்லாம் சிறப்பா முடிச்சுட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இந்த தீபாவளியை ரொம்ப சிறப்பா ஜாலியா கொண்டாடணும், இந்த தீபாவளி இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கும் தான் யமுனா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் நானு, இவ்வளவு சந்தோஷமா நான் என்னைக்குமே இருந்ததே கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி, கங்கா, யமுனா அப்படின்னு எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கடி, இந்த வீட்டை விற்கிறத பத்தி நான் எத்தனையோ முறை நீங்க என்கிட்ட வித்துருங்க வித்துருங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ இந்த வீட்டை காவேரிய வாங்கிக்கிறேன்னு சொல்றா, இப்போ அவளுக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, அவளுக்கு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லதாம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா வருத்தப்படுறாங்க. இங்க பாருக்கா, எனக்கு கொடுக்கறதுல எதுக்குக்கா உனக்கு பிரச்சனை, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? இங்க பாருங்கடி, எனக்கு தெரிஞ்ச நம்ம ஒரு சாமியார் கிட்ட கேட்போம் இல்லையா, அந்த சாமியார் கிட்ட போயிட்டு கேட்டுட்டு வருவோம். அவர் என்ன சொல்றாரோ அதுபடி இந்த வீட்டு பிரச்சனையில அவர் சொல்ற மாதிரி நம்ம நடந்துப்போம் சரியா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருமா, கண்டிப்பா அந்த சாமியாரு எனக்கு சாதகமா தான் சொல்லுவாரு அப்படின்றாங்க. இங்க பாருடி, அந்த சாமியார் கிட்ட நீ ஏதாவது பேசிட்டு வந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருக்கா, இப்படி குறுக்கு புத்தியெல்லாம் எனக்கு யோசிக்கவே தெரியாதுக்கா, எதுக்காகக்கா நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுற, இப்படி எல்லாம் பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, இந்த மாதிரி பேசுறத நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கோவமா இருக்குடி. நீ இந்த வீட்டை வாங்கிட்டுனா உன்னை அடக்கவே முடியாது, எங்களெல்லாம் அசிங்கப்படுத்தி தானே பேசுவேன், அந்த வீட்டுக்கு போனா இது என்னோட வீடு என்னோட வீடுன்னு சொல்லி சொல்லி காட்டுவேன், எதுக்கு அந்த பிரச்சனையெல்லாம், நம்ம வேற ஒருத்தருக்கு வித்துட்டா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது இல்ல அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, அந்த வீட்டை விற்க கூடாதுன்னு தான் இவ்வளோ இதனால் வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன். ஆனா அந்த வீட்டை விற்கிறேன் விற்கிறேன் நீங்க தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த வீடு என்னை விட்டு போக கூடாதுன்னா நான் இதை பண்ணி தானே ஆகணும். இப்போ நான் வாங்குறதுல என்னக்கா பிரச்சனை? இப்போ நான் வாங்கக்கூடாதுன்றீங்க. பாருக்கா, நான் இந்த வீட்டை வாங்கலைன்னா, எனக்கு நீங்க இந்த வீட்டை கொடுக்கலன்னா இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு சம்மதமே இல்லைக்கா, இந்த வீட்டை விற்கவே கூடாது. இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டை என்னை வீட்டை போகக்கூடாதுன்றதுக்காக தான் விஜய் இந்த வீட்டை வாங்குறேன்னு சொன்னாரே தவிர வேற எதுக்காகவும் இந்த வீட்டை வாங்குறேன்னு சொல்லலாமா. என்னை என்னென்னமோ புரிஞ்சுக்கிட்டு என்ன எவ்வளவு தப்பா இவ பேசுறா, இவ பேசுறதெல்லாம் என்னால கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற முடியலமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருடி, ரொம்ப ரொம்ப நடிக்காத, நீ நடிக்கிறதெல்லாம் பார்த்து நாங்கெல்லாம் ஏமாந்துட மாட்டோம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, இவ இப்ப இப்படி பேசுறதுனாலதான் இவளுக்கு வீட்டை விற்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி கங்கா, இப்படி எல்லாம் பண்ணாதடி, அவ இந்த வீட்டை நம்மக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இப்போ உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவளுக்கும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக தானே இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கா. ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாதடி, நீ இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசுறதுல எனக்கு விருப்பமே இல்லம்மா. இங்க பாருமா, இந்த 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 பிரச்சனையை சீக்கிரமா நம்ம முடிக்கணும்னா இந்த பிரச்சனையில நம்ம வேற ஒருத்தருக்கு இந்த வீட்டை வித்தே ஆகணுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கோவமா, அதாவது இங்க பாருமா, இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா நம்ம வேற ஒருத்தருக்கு தான்மா விற்போம், இல்லைன்னா இந்த வீட்டை விற்கவே தேவலமா. சரிக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த வீட்டை விற்கலைன்னா எனக்கு பயங்கர சந்தோஷமா. இங்க பாருங்கடி, ரெண்டு பேரும் பேசாம அமைதியா இருங்க, நம்ம தான் போயிட்டு அந்த சாமியார் கிட்ட பேசிட்டு வரலாம்னு சொன்னோம்ல, திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசி எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நீங்க சண்டை போடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குடி, எதுக்காகடி நீங்க சண்டை போடுறீங்க? என்னோட வயித்துல பிறந்தவங்கடி நீங்க மூணு பேருமே, நீங்க மூணு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறத பாக்குறதுக்கு என்னால பார்க்க முடியலடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை ஏன்டி இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, இந்த வயசுலயே என்னை கஷ்டப்பட வச்சுட்டே இருக்கணுமாடி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, இங்க பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, சாமியார் நமக்கு சாதகமா தான் எல்லா பதிலையும் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, அந்த சாமியார் கிட்ட போகும்போது என்னையும் கூட்டிட்டு போ, அதுக்கப்புறம் சாமியார் இதுதான் சொன்னாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஏமாத்தினாலும் ஏமாத்துவீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருடி, உன்னை யாரும் ஏமாத்த மாட்டாங்க, நான் சாமியார் கிட்ட போகும்போது உன்னையும் கூட்டிட்டு போறேன் சரியா அப்படின்றாங்க. சரிம்மா, எப்போ நாளைக்கு போலாமா இல்ல இப்பவே போயிடலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏய், வீட்டை விற்கிறதுல அவ்வளோ ஆர்வமாடி உனக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க தம்பி, நாங்க ஒரு சாமியாரை பார்த்துட்டு வந்துடுறோம், அங்க பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு நாங்க ஒரு நல்ல முடிவா சொல்றோம் தம்பி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருக்கா, கண்டிப்பா அந்த சாமியாரு எனக்கு சாதகமா தான் பதில் சொல்வாரு. இங்க பாருடி, நீ இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா அந்த சாமியார் கிட்ட ஏற்கனவே நீ பேசிட்டு வந்துட்ட மாதிரி தெரியுதுடி. இப்போ நான் இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கணுன்றதுக்குனால இந்த சாமியார் கதையை சொல்லி அந்த சாமியார் ஒத்துக்கிற மாதிரி, அதாவது உனக்கு சாதகமா பதில் சொல்றதுனால இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் பேசுறக்கா, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பேசுறத பார்த்தா எனக்கு அவ்வளவு எரிச்சலா வருதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடி, எனக்கு நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு எரிச்சலா தாண்டி வருது, நான் அப்படி சொன்னேன்னா உன்கிட்ட, நான் பேசினா மட்டும் உனக்கு என்னடி எரிச்சல் வருது, நீ பேசுறத பார்த்தாடி எனக்கு எரிச்சல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்டையும் காவேரியும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு, இங்க பாருங்க ரெண்டு பேருமே அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருமா, இவளை பேச சொல்லாதம்மா, எனக்கு பயங்கரமா கோவம் வருது, நீங்க ரெண்டு பேரும் போய் சாமியாரை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் நம்ம சாரதாவும் அந்த சாமியாரை பாக்கிறதுக்காக போறாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு உடனே அந்த சாமியாரும் பாத்துடுறாங்க. பார்த்துட்டு போயிட்டு அந்த சாமியார் கிட்ட கொஞ்ச நேரம் உட்காடுறாங்க. அந்த சாமியாரும் தியானத்துல இருக்கிறதுனால எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு, என்னம்மா எதுவுமே பேசாம அமைதியாவே உட்காந்துட்டு இருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏ அவரு தியானத்துல இருக்கிறாருடி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவரே நம்ம கிட்ட பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு நேரமா வெயிட் பண்றது, எவ்வளவு நேரம் உட்காந்துட்டே இருக்கிறது, எவ்வளவு நேரம் ஆச்சு நம்ம வந்து, அவர் ஒரு வார்த்தையாவது நம்ம கிட்ட பேசுறாரா பாரா, அவர் பேசாம எப்படி உட்காந்துட்டு இருக்காரு மட்டும் பாருமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சாமியார் இருந்துட்டு, சொல்லுங்கம்மா உங்க கவலையெல்லாம் என்கிட்ட சொல்லுங்க, நான் ஒரு பிரச்சனையை ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க சாமி, எங்களுக்கு பூர்வீக, அதாவது எங்க அப்பா கட்டி கொடுத்த ஒரு வீடு இருக்கு, அதை நான் விற்கணும்னு சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அந்த வீடை விற்கிறதுனாலதான், விற்காம இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு எல்லாருக்குமே குழப்பமா இருக்குது. அந்த வீடு இப்போ சும்மா தான் இருக்குது, ஒரு 2 வருஷமா அந்த வீடு பூட்டிக்கு தான் கிடக்குது. அந்த சும்மா இருக்கிற வீட்டை நம்ம வித்துட்டு ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அம்மா இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. தன்னோட புருஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாரு, அதனால இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டை விற்க கூடாதுன்றதுக்காக என்னோட தங்கச்சி இந்த வீட்டை வாங்குறன்றா, அவ என்னோட தங்கச்சி இந்த வீட்டை வாங்குறதுல எனக்கு விருப்பமே கிடையாது, நீங்க தான் அதுல ஏதாவது ஒரு பதில நல்ல பதிலா சொல்லணும் சாமி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சாமியார் இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னம்மா இந்த சாமியார் இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, ஏதாச்சும் ஒரு பதில சொல்லுவாரா, நம்ம சீக்கிரமா போயிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போய் வேற ஒருத்தருக்கு வித்தமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம இவர் என்னம்மா வாயை திறக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, இங்க வந்தாவது கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கிறியா, கண்டிப்பா அவர் பதில் சொல்வாரு, அமைதியா இரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமியார் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டை விற்கணும்னா உங்களோட பொண்ணுக்கே இந்த வீட்டை விற்கிறதாம்மா நல்லது, கண்டிப்பா உங்களோட பொண்ணுக்கு கொடுத்தா இந்த வீடு எங்கேயுமே போகாது, இந்த வீடு உங்க கூடயே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க புருஷன் உங்க கூடவே தான் இருக்காரு, இந்த வீட்டை விற்க கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பசங்களோட கஷ்டத்துக்காக இந்த வீட்டை வித்துடலாம், ஆனா இந்த வீடு காவேரி கிட்ட இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட புருஷனும் சொல்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா கிட்ட, ஏ கேட்டியடி, நம்ம அப்பாவே இந்த பதில சொல்லியிருக்காருடி, நீ கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, காவேரி ஏற்கனவே இந்த சாமிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா போல, அதனால இருந்து அந்த சாமி இப்படி ஒரு பதில சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருந்தனா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு காவேரிக்கு இந்த வீட்டை விற்கிறதுல சம்மதிப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு